நம்ம உடம்புல மொத்தம் 7 சக்கரங்கள் இருக்குது. முதல் சக்கரம் மூலாதார சக்கரம். அது இருக்கிற இடம் முதுகெலும்புக்கு கீழே அடிபாகத்தில் இருக்குது. ரெண்டாவது சுவாதிஷ்டான சக்கரம், அது தொப்புளுக்கு கீழே அடி வயிற்றுல இருக்குது. மூணாவது மணிப்பூரக சக்கரம், தொப்புள் மையத்தில் இருக்குது. நாலாவது அநாகத சக்கரம், நெஞ்சு குழியில இருக்குது. பேர் அநாகத சக்கரம், நெஞ்சு குழியில் இருக்குது. அடுத்தது தொண்டை குழியில் இருக்கிறது விசுத்தி சக்கரம். அதுக்கு அடுத்து இருக்கிறது ஆக்கினை ஆக்ஞா சக்கரம். அதுக்கப்புறம் இருக்கிறது உச்சந்தல்ல சகசிரா சக்கரம், இது துரியன்னு சொல்லுவாங்க. அதுக்கும் ஒரு அடிக்கு மேலே துரியாதீதம் இருக்குது. இது சக்கரங்களை பற்றி விளக்கணும். அடுத்தது 3 முக்கியமான நாடிகள் நம்ம உடம்புல இருக்குது. இடகலை, பிங்கலை, சுழுமுனை. இடகலை நாடி இடது மூக்கில் கனெக்ஷன் ஆகிருக்கு. பிங்கலை நாடி வலது மூக்கில் கனெக்ஷன் ஆகிருக்கு. சுழுமுனை நாடி மூளையில் கனெக்ஷன் ஆகிருக்கு. நம்மளுக்கு இப்போ முக்கியமானது சுழுமுனை நாடி தான். சுழுமுனை நாடி வழியாக தான் நம்ம குண்டலினி சக்தியை மேலே ஏற்ற முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, முதல்ல தொப்புள் பயிற்சி ஒரு 5 தடவை இழுத்து விடுங்க. தொப்புல மூச்சை உள்ளே இழுக்கும்போது தொப்புள் வெளியே வரணும், மூச்சை விடும்போது தொப்புள் உள்ளே போயிடணும். ஒரு 5 தடவை இதை மெதுவாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மூலபந்தம் பயிற்சி பண்ணணும். மூலபந்தம்னாக்கா ஆசன வாயை இறுக்கி சுருக்கி மேல் பக்கம் இழுக்கிறது, அதுக்கு பேர் தான் மூலபந்தம். அடுத்தது உட்டியான பந்தம் பண்ணணும். உட்டியான பந்தம் மூச்சை வெளியே விட்டு மாற மேலே தூக்கி கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கணும், அசையாதிரு. இதுக்கு பேர் உட்டியான பந்தம். இதில் உங்களுக்கு மணிப்பூரக சக்கரம் நல்லா வேலை செய்யும். கீழே இருக்க அபான வாயு மேல் நோக்கி வரும். அடுத்தது ஜலாந்திர பந்தனம் பண்ணணும். ஜலாந்திர பந்தம்னாக்கா மூச்சை உள்ளே இழுத்து இந்த தாடையை மார்போடு வச்சு அணைச்சி வச்சுக்கிறது. இதுக்கு பேர் ஜலாந்திர பந்தம். இந்த 3 பந்தங்களும் ரொம்ப முக்கியமானது. மூலபந்தம், உட்டியான பந்தம், ஜலாந்திர பந்தம். இதை தொடர்ந்து பண்ணுங்க. அபான வாயுவும் பிராணவாயுவும் ஒன்றா சேர்ந்து கலக்கும். கலக்கும்போது உங்களுக்கு குண்டலினி சக்தி மேலே ஏறி வரும். இந்த பயிற்சி விடாமல் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.